வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். ஆண்டவர் தருகின்ற சமாதானம் உங்கள் வாழ்வில் இன்றைக்கு நிறைவாய் காணப்படுவதாக. கர்த்தர் உன்னை விருத்தியடைய பண்ணுவார் என்ற ஆசீர்வாதத்தோடு உபாகமம் 13ஆம் அதிகாரம் முடிகின்றது. இந்த வசனத்தின் அர்த்தம், நீங்கள் பலுகி பெருகுவீர்கள் என்று அவர்களின் எண்ணிக்கையை குறித்து சொல்லப்பட்டிருந்தாலும் பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். கர்த்தர் உன்னை விருத்தியடைய பண்ணுவார். சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு வார்த்தை. எல்லோருமே நம் வாழ்க்கையில் வளர்ச்சியை விரும்புகின்றோம். ஆண்டவர் நம் வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் பெருக்கத்தை, வளர்ச்சியை கொடுப்பவர், கொடுக்க முடிந்தவர். நம் வேலையில், தொழிலில், வியாபாரத்தில், பிள்ளைகளின் எதிர்கால வாழ்வில், ஆவிக்குரிய காரியங்களில், ஊழியங்களில் வளர்ச்சியை கொடுப்பவர். இந்த 13ஆம் அதிகாரத்தை முழுவதும் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம் வாழ்வில் முன்னேற்றங்களை கொடுக்க 4 காரியங்களை எதிர்பார்க்கிறார். முதலாவது, வேறே தேவர்களை பின்பற்றக்கூடாது. 2 மற்றும் 13 வசனங்களில் நீங்கள் வாழும் இடங்களில் மற்ற மனிதர்கள் வணங்குகின்ற தேவர்களை சேவிக்க வேண்டாம், அது தேவனுக்கு அருவருப்பான காரியம் என கூறப்பட்டுள்ளது. இன்று சில கிறிஸ்தவர்களிடம் நம் ஆண்டவரை தவிர மற்ற தெய்வங்களை வழிபடும் வழக்கம் உள்ளது. நான் CSI போன்ற புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்களை மட்டும் மனதிலே வைத்து அவர்களுக்கு இதை சொல்லுகிறேன். சில கிறிஸ்தவர்கள் வேளாங்கண்ணிக்கு கோயிலுக்கு சென்று வழிபடுவதை வழக்கமாய் வைத்திருக்கிறார்கள். புனிதர்களை வழிபடுவது தேவனுக்கு செய்யும் துரோகமாகும். என்னை தவிர உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என ஆண்டவர் சொல்லியிருக்கின்றார். இந்த பழக்கங்கள் நிறுத்தப்பட வேண்டும். இரண்டாவது, முழு இருதயத்தோடு அன்பு கூற வேண்டும். வசனம் 3இல் முழு இருதயத்தோடு நாம் அவரை நேசிக்க வேண்டும் என வேதம் வலியுறுத்துகின்றது. ஆண்டவரை உண்மையாக நேசித்தால் அவருக்கு துரோகம் செய்ய மாட்டோம். அவருக்கு பிரியமாக வாழ முயற்சி செய்வோம். நம் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் அவருக்கே முதல் இடம் கொடுப்போம். மூன்றாவது, பயந்து கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். வசனம் 4இல் நாம் ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என கூறுகிறது. தேவ பயம் என்றால் நான் இந்த பாவத்தை செய்தால் ஆண்டவர் வருத்தப்படுவாரே என்ற உணர்வு. நான் இந்த பாவத்தை செய்தால் என் ஆண்டவருக்கு கெட்ட பெயர் வருமே என்ற உணர்வு. தினமும் அவருடைய வார்த்தைகளின் மூலமாக அவர் நம்மோடு பேசும்போது அதற்கு கட்டாயம் கீழ்ப்படிய வேண்டும்.
நான்காவது, சபிக்கப்பட்ட காரியங்கள் உன்னில் காணப்படக்கூடாது. வசனம் 17 சபிக்கப்பட்ட பொருள் ஒன்றும் உன் கையில் இருக்க வேண்டாம் என வாசிக்கிறோம். சபிக்கப்பட்ட பொருட்கள் என்றால் ஆண்டவர் வெறுக்கும் அருவருக்கும் காரியங்கள், ஆண்டவருக்கு விரோதமான காரியங்கள். இவைகளை உன் வீட்டிலோ உன் வாழ்க்கையிலோ வைத்திருக்காதீர்கள். சாபங்களோடு சாபமான பாவங்களோடு வாழாமல் இயேசுவால் கழுவப்பட்ட சுத்த இருதயத்தோடு சாபங்கள் இல்லா பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். பிரியமானவர்களே, நான்கு காரியங்களை ஆண்டவர் உன் வாழ்க்கையில் எதிர்பார்க்கிறார். வேறே தேவர்களின் வழிபாட்டிற்கு விலகி தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து பயந்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து சாபம் இல்லாமல் பரிசுத்தமாக வாழும் பொழுது ஆண்டவர் உன் வாழ்வில் தேவையான வளர்ச்சியை கொடுப்பார். ஆம், உன்னை விருத்தியடைய பண்ணுவார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.